ஏர்டெல் டவர் இருக்குமா சாருங்க? ஏர்டெல் டவர் கொஞ்சம் அப்படி செல்ல அப்படி அப்படி அப்படி. வணக்கம். ஆச்சாள்புரம் வந்திருக்கோம். மாவட்ட ஆட்சியர் அத்தனை பேருக்கும், முதலமைச்சர் அண்ணன் அவர்களுக்கும், ஸ்டாலின் அண்ணன் அவர்களுக்கும். ஸ்டாலின் அண்ணனுடைய முதலமைச்சருடைய ஆபீஸ் நல்லா பாருங்க. ஆச்சாள்புரத்துல வந்து ஒரு
சீர்காழி தாலுகா, சீர்காழி தாலுகா,
ஆச்சாள்புரம், சீர்காழி தாலுகா, மயிலாடுதுறை மாவட்டம். ஆமா, கொஞ்சம் பாருங்க ஐயா. இந்த மாவட்ட ஆட்சியர்லாம் கொஞ்சம் நல்லா வேலை பாருங்க. இல்லைன்னா நீங்க மாறி போயிடுங்க ஐயா. இளைஞர்களை போட்டுட்டோம். ஏன்னா சுறுசுறுப்பா வந்து பாருங்க. ஒரு கிணத்தை காணோம். நாங்க சிதம்பரம் நடராஜா கோயில் 2000 வருஷம் ஆக்கிரமிப்பை எடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்க தயவு செய்து வந்து இந்த ஆச்சாள்புரத்துல ஒரு கிணறு ஆக்கிரமிப்பு, கருமாதி மண்டபம் ஒண்ணு கட்டிருக்கு, அதுல பெரிய களம் ஒண்ணு,
பெரிய களம், களம் கோயில், பெரிய ஆலமரம், பழமான 1000 ஆண்டு கோயில் இருக்கு அதில்.
ஆமா, லொக்கேஷன் பாருங்க ஐயா. அவசியம் வந்து நீங்க இதெல்லாம் எடுக்கணும், வேலை செய்யணும். எங்க மேல கோச்சிக்க கூடாது. நாங்க திட்டுறோம் போறோம்னா நீங்க எதுவும் பண்ணக்கூடாது. முடிகிற ஆளு வந்து கலெக்டர்லாம் வந்து நீங்க வேலை பாருங்க. முடியாதவங்க நீங்க மாத்திக்கிட்டு போயிடுங்க. வயசாயிடுச்சுன்னா ஒரே வார்த்தை. உங்களால முடியல, நான் ஏன் சம்பளம் வாங்கிக்கிட்டு 2 லட்சம் 3 லட்சம் வாங்கிட்டு மக்களுடைய குறைகளை தீர்க்கறதுக்கு நீங்க மக்களுடைய சர்வெண்ட். முதலமைச்சராக இருந்தாலும் சரி, முதலமைச்சராக இருந்தாலும் மக்களுக்கு வேலை செய்யற ஆட்கள். அதை நீங்க சரியா செஞ்சீங்கன்னா 10 வருஷத்துக்கு இருக்கலாம் ஐயா. அப்புறம் வடக்கத்தே வந்துட்டான் தெற்கத்தே வந்துட்டான்னு சொல்லக்கூடாது எந்த ஒரு அரசுக்கும் சரி. மயிலாடுதுறை மாவட்டம் கலெக்டர் அவர்களுக்கு லொக்கேஷன் பார்த்துங்க ஐயா. இங்க லைவ் போடுறோம் பாருங்க. வரங்க ஐயா. சரி, வரட்டுங்களா ஐயா? வாங்கண்ணா, அப்படி வாங்க. உங்க பிரச்சனை சொல்லுங்க ஐயா.
ஹலோ,
உங்க பிரச்சனை சொல்லுங்க.
என்ன பிரச்சனை?
எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி ஆக்கிரமிப்பு அந்த ஒரு கிணத்தை காணோம் நீங்களா?
கேணி ஒரு 10 வருஷமா இருக்கும் கேணிங்கிறது.
10 வருஷத்துக்கு முன்னாடி ஆக்கிரமிப்பு.
10 வருஷம் இருக்கான். அது ஐயா, அதில் பெரிய களம் இருக்கு, பெரிய ஆலமரம் இருக்கு, 1000 ஆண்டு கோயில் இருக்கு, சிலை இருக்கு, மரத்துக்கு வீடு
ஆ ஆ 1000 வருஷத்து கோயில். ஆ ஆ சரி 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 சரி.
சிலை இருக்கு. உண்மையான பார்த்துட்டு வந்தவங்க. பக்கத்தில் கேமரா மூடை இருக்கு, வாட்டர் டேங்க் இருக்கு, வாட்டர் டேங்க் வெளில இருக்கு.
ஆ ஆ சரி, என்ன அட்ரஸ் சொல்லுங்க ஐயா.
அது உள்ள பெரிய கேணி.
மாவட்டத்தை சொல்லுங்க.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுக்கா மாவட்டம் சீர்காழி தாலுக்கா, கோட்டை ஒன்றியம் ஆச்சாள்புரம் ஊராட்சி,
மயிலாடுதுறை மாவட்டம், சீர்காழி தாலுகா, கொள்ளிடம் ஒன்றியம், ஆச்சாள்புரம் ஊராட்சி. ஆ
தெற்கு தோட்டம், மயிலாடுதுறை மணவல் தெரு.
ஆ.
மணவல் தெரு.
சரி சரி சரி. தெற்கு தோட்டம் மணவழி தெரு.
அது மணல் தெரு.
மணவழி தெரு.
ஆமாம்.
தெற்கு தோட்டம் மணவழி தெருவில் ஒரு கிணறு வந்து ஆக்கிரமிப்பில் இருக்கு. அந்த இடத்துல வந்து பெரிய களம், கருமத்துறை கட்டியிருக்கு.
களம் பெரிய களம்.
அதில் ஆக்கிரமிப்பை வந்து எடுத்து கொடுத்து பொதுமக்களுக்கு
1000 ஆண்டு பழமையான ஆலமரம். ஆலமரம், அதில் 1000 ஆண்டு கோயில் இருக்குது, அதில் சிலை இருக்குது.
ஆமாம், அவசியம் கண்டுபிடிக்கணும். சிதம்பரம் நடராஜர் கோயிலில் 2000 வருஷம் ஆக்கிரமிப்பு, அதையே எடுக்க போகிறோம். இது வந்து சிவில் சட்டமாக இருக்கு. ஆர்ஐ, தாசில்தார், தலாரிக்கிட்டலாம் நாங்கள் பேசக்கூடிய அவசியமே இல்லை. கலெக்டரை மட்டும் கேட்குறோம், நீங்கள் அலர்ட் பண்ணுங்க ஐயா. நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா. கையெடுத்து கும்பிடுங்க. கலெக்டர் கேளுங்க.
ஐயா வணக்கம் ஐயா. நான் உங்களை பல முறை கூட பேசிட்டேன், ஃபோனில் பேசிட்டேன், டாக்டர் பேசிட்டு பேசிட்டேன், சிஎம் செல்லுக்கு பேசிட்டேன், ஆடியோகிட்ட பேசிட்டேன், தாய் தேர் போயிட்டேன், ஏ டு சொல்லிட்டு எல்லாரும் பேசிட்டேன்.
ஆமாம், கலெக்டர். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நானும் சிஎம் மட்டும் பேசலை.
ஆ
நாங்கள் வந்து எங்கள் குறத்துக்கு யார்கிட்ட போகிறது?
ஆ
போலீஸ் கேட்டால் போலீஸ் எங்களுக்கு தெரியாது, அது சட்டம் ஒழுங்கு ஆகிடும்.
ஆ
நாங்கள் வந்து மேலே பாருங்கிறேன், ஆடியோ பாருங்கிறேன், தாய் தேர் பாருங்கிறேன், எல்லாம் முடிஞ்சு போச்சு.
சரி.
இங்கே என்ன வரைக்கும் தெரியல.
ஆ
இது வந்து அச்சிப்பட்டு பேர் வருது. சிட்டிசன் மட்டும் அச்சிப்பட்டு ஆயிடுச்சு. ஆச்சாள்புரம்
அத்திப்பட்ட மாதிரி அழிஞ்சு போச்சுங்கிறாங்க, அதை கண்டுபிடிச்சிடலாம் ஐயா.
அழிஞ்சு போச்சு. கேணியை காணவில்லை.
ஆ
வடிவேலு கதையாக இருக்கு. காமெடி ஒரு கேணி காணும், கேணி காணும், கடனை வாங்கிட்டு அது படத்தில் இருக்கு, இது உண்மையிலே இருக்கு.
ஆ சரி சரி சரி.
இங்கே என்ன நடக்கு தெரியல, என்ன ஆட்சி நடக்கு தெரியல சார்.
ஆ சரிங்க சரிங்க.
வணக்கம் ஐயா, வணக்கம்.
வணக்கம் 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 ஐயா. நன்றி. சிறிது இடைவேளைக்கு பிறகு கண்டினியூ ஆகும்பா.